نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فكلا آتيناه حكما وعلما. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: فإن العلماء ورثة الأنبياء، فإن الأنبياء لم يورثوا دينارا ولا درهما، إنما ورثوا العلم، فمن أخذه أخذ بحظ وافر. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த உயர்ந்த மஜ்லிஸில் வீற்றிருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய மாணவர்களுக்கு சனது என்கிற பட்டம் வழங்கி துவா செய்து நிறைவு பேருரையாற்ற இருக்கிற சங்கைக்குரிய ஹஜ்ரத் கபிலா தாமத் பரக்காத்துகும் உள்ளிட்ட இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமா பெருமக்கள், மரியாதைக்குரிய இந்த ஊர் பள்ளிவாசலுடைய மதரசாக்களுடைய நிர்வாகிகள், மார்க்க அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், இந்த ஊரினுடைய பல்வேறு பள்ளிகளில் பணியாற்றுகிற இமாம்கள் மற்றும் அதனுடைய நிர்வாகிகள், அல் மதரசத்துர் ரஹ்மானியா அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர்கள், இங்கே நிறைய கலந்து கொண்டிருக்கக்கூடிய ரஹ்மானிகள் பேரவையினுடைய பழைய ரஹ்மானி உலமாக்கள், பட்டம் பெறக்கூடிய அன்பு சகோதரர்கள், அவர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள், வருகை தந்திருக்கிற பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சனது வழங்கப்பட்டு நிறைவுரை ஆற்றப்பட வேண்டும், பரிசுகள் வழங்கப்பட வேண்டும், வந்திருக்கிற விருந்தினர்களை எல்லாம் கௌரவிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு நீண்ட பட்டியலுக்கான நேரம் குறைவாக இருப்பதால் ஒரு சில நிமிடங்கள் மாத்திரம் உங்களோடு ஹஜரத் அவர்களுடைய பேச்சுக்கு முன்னால் ஒரு முன்னுரையாக சில வார்த்தைகளை சொல்லி நான் நிறைவுபடுத்துகிறேன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு யஸ்தஃபி மினல் மலாயிகத்தி ருசுலன் வ மினன் நாஸ். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், மலக்குகளிலே இருந்தும் மனிதர்களிலே இருந்தும் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான் சில தூதர்களை, சில ஆட்களை, சில நபர்களை. எந்தெந்த பணிகளுக்கு யார் யார் வேண்டும் என்று ரப்பு தேர்வு செய்கிறார். அந்த அடிப்படையில இந்த கல்விக்கும் இந்த கல்வியை கொடுக்கவும் கற்ற கற்கவும் கற்பிக்கவும் இந்த கற்கிற கற்பிக்கிற பணி தொன்று தொட்டு தொய்வில்லாமல் தொடரவும் ரப்பு ஏற்பாடு செய்தார். இல்ம் என்று சொல்லுகிறோம் கல்வியை. இல்ம் எங்கிருந்து தொடங்கியது என்று பார்க்கிறோம். குர்ஆன் சொல்லுகிறது. குர்ஆனிலே இல்மு தொடங்கிய இடத்தை சொல்லுகிறது. காலையில கூட பெரிய பள்ளியில ஹஸரத் ஓதுனாங்க, வஅல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா. ஆதமை கூப்பிட்டு அல்லாஹ் இல்மு சொல்லி கொடுத்தான். விடவில்லை, அடுத்து உள்ள நபிமார்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தான். ஒவ்வொரு நபிக்கும் சொல்லிக் கொடுத்தான். வலம்மா பலக அஷுத்தஹு வஸ்தவா ஆத்தைனாஹு ஹுக்மன் வ இல்மா. ஒவ்வொருவரும் வயது பக்குவம் பெற்ற போது நான் அவர்களுக்கு இல்மை கொடுத்தேன் என்று எல்லா நபிமார்களுக்கும் சொல்லுகிறார். ஒவ்வொரு நபியாக இல்மு இல்மு என்று சொல்லிக் கொண்டே வந்தவன் ஃபகுல்லன் ஆத்தைனாஹு ஹுக்மன் வ இல்மா, அத்தனை நபிமார்களுக்கும் இல்மு கொடுத்தேன் என்கிறான். எல்லா நபிமார்களுக்கும் இல்மு கொடுத்தவன் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எவ்வளவு கொடுத்திருப்பான்? வஅல்லமக மா லம் தகுன் தஅலம் வகான ஃபத்லுல்லாஹி அலைக அதீமா. நபியே, உங்களுக்கு தெரியா தெரியாததை எல்லாம் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அந்த கல்வி அல்லாஹுவால் துவக்கி வைக்கப்பட்டு உலகத்திலே வருகிறது. நபிமார்கள் கல்வியை ஏந்தினார்கள், வகியை சுமந்தார்கள். அதற்கு பிறகு அடுத்த தலைமுறை சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், முஹத்திஸீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், ஃபுகஹாக்கள், அயிம்மாக்கள், அவுலியாக்கள், இப்படியே தொடங்கி வருகிறது. ரப்பு இந்த கல்வியை ஒரு தலைமுறையிடமிருந்து அடுத்த தலைமுறைக்கு, ஒரு நூற்றாண்டிலே இருந்த அடுத்த நூற்றாண்டிற்கு எடுத்து செல்லும் ஆட்களையும் நிறுவனங்களையும் ரப்பு தேர்வு செய்கிறார். அந்த அடிப்படையில் அல்லாஹ் தேர்வு செய்த பல்லாண்டுகளாய் நடைபெறுகிற மதரசா மதரசத்துர் ரஹ்மானியாவும் அதனுடைய உலமாக்களும். நாங்கள் இன்றைக்கு காலையிலே பள்ளிவாசலிலே வைத்து காலஞ்சென்ற இந்த மதரசாவினுடைய முன்னோர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு, உஸ்தாதுமார்களுக்கெல்லாம் குர்ஆன் ஓதி துவா செய்வோம், துவா செய்தோம். சங்கைக்குரிய இந்த ஊரினுடைய அடையாளமாய் தமிழக உலமாக்களால் அறியப்படுகிற கண்ணியமிக்க அப்துல் ஹமீத் ஹதரத் அவர்கள், நவரல்லாஹு மர்கதஹு வசகல்லாஹு சராஹு அவர்கள், அதே போல இந்த ஊரில் இந்த மதரசாவை ஒரு பெரிய தியாகங்களுக்கு இடையில் முதன் முதலில் உருவாக்கிய மர்ஹூம் எஸ் ஏ மஜீத் ஹாஜியார், மர்ஹூம் ஷம்சுதீன் ஹாஜியார், இதற்கு பிறகு இங்கே தலைவராக இருந்த ஓ எம் ஷரீப் அவர்கள், அதற்கு பின்னாலே இந்த மதரசாவை நிர்வகித்த ஏராளமான பெருமக்கள், உலமாக்கள், குறிப்பாக கடைசியாக இங்கே வந்திருக்கிற நிறைய ரஹ்மானிகளுக்கு ஆசிரிய பெருந்தகையாய் திகழ்ந்த சக்கிமங்கலம் அப்துல் சலாம் ஹதரத் அவர்கள், ஒரு நீண்ட பாரம்பரியம் அல் மதரசத்துர் ரஹ்மானியாவுடையது. இந்த மதரசாவிற்கான உலமாக்களின் பாரம்பரியமும் ரொம்ப அபரிதமானது. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு நேரத்தில் கிளியனூரிலே ஹமீது ஹஜரத் அவர்களிடத்தில் ஓதி விட்டு நாட்டின் எந்த மதரசாவுக்கு சென்றாலும் அங்கு நுழைவு தேர்வு தேவையில்லை, அந்த அளவிற்கு ஹஜரத் அவர்கள் ஆட்களை உருவாக்குவார்கள். இன்றைக்கும் கூட மூத்த உலமாக்கள் எல்லாம் அரபியில இலக்கண பாடம், இலக்கிய பாடம்னு ஒண்ணு இருக்கு. அது ஹமீது ஹஜரத் அவர்களிடத்தில ஓதினால் அந்த இலக்கணம் தானாக அத்துப்படியாகும், கைவந்த கலையாகும் என்று பேசுவார்கள். அப்படி இந்த ஊரிலே அடங்கி அருளாசி வழங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் கண்ணியத்திற்குரிய ஹதரத் அவர்கள். அல்லாஹ் இந்த நல்ல நேரத்தில், பட்டமளிப்பு விழாவுடைய நேரத்தில் நான் துஆ செய்து கொள்ளுகிறேன். இதுவரை இத்தனை ஆண்டு காலமாக இந்த மதரசாவை நிர்வகித்த அத்தனை பெருமக்களுக்கும், இதுவரை இந்த மதரசாவில் இவ்வளவு ஆண்டு காலமாக ஓதி கொடுத்த உஸ்தாதுமார்களுக்கும் அல்லாஹ் எல்லோருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்குவானாக. அவர்கள் அத்தனை பேரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. இருக்கிற நிர்வாகிகளுக்கும் அசாத்திதாக்களுக்கும் இன்னமும் இந்த மதரசாவை திறம்பட ஊக்குவித்து நன்றாக நடத்துவதற்குள்ள மனப்பக்குவத்தையும் ஆர்வத்தையும் ஆற்றலையும் அல்லாஹ் வழங்குவானாக என்று நான் துஆ செய்து கொள்ளுகிறேன். அன்பிற்குரியவர்களே, பட்டம் பெறக்கூடிய அன்பு சகோதரர்கள், அல்லாஹ் இந்த இல்முக்கு நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் தேர்ந்தெடுத்து விட்டார்.
யாரையாவது இள வயதிலேயே தேர்ந்தெடுப்பான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் தேர்ந்தெடுத்தார்கள். உங்களுக்கு வரலாறு தெரியும், நிறைய பேர் சஹாபாக்கள் இருக்கிறார்கள். தொழில்துறை சார்ந்த சஹாபாக்கள் உண்டு, போரிலே நல்ல பாண்டித்துவம் பெற்ற சஹாபாக்கள் உண்டு, மற்ற கலைகளிலே உண்டு. இல்மை பரப்பியது யார் அப்படின்னு நம்ம சஹாபாக்கள்ல போய் உள்ள லிஸ்ட் எடுத்தா ஒரு சில பேர் கிடைக்குது. இவங்கதான் இல்மை பரப்பியவர்கள். யார்? அது நிறைய அப்துல்லாக்களா இருக்கிறது பேரு போறா. உலமாக்கள் அபாதிலா அர்பா அபாதிலா ஹம்சான்னு சொல்லுவாங்க. அஞ்சு அப்துல்லாமாங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு, கடைசியா அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த அஞ்சு அப்துல்லாக்கள் மூலம் தான் கல்வி பரவியது என்று எழுதுகிறார்கள் மார்க்க மேதைகள். சஹாபாக்கள் நிறைய இருந்திருக்கலாம். இந்த அஞ்சு பேரை ரசூலுல்லாஹ் எப்ப தேர்ந்தெடுத்தாங்க தெரியுமா? சின்ன வயசுலயே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு வயது எட்டு வயது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு அவருக்கு துஆ செஞ்சு, யாரெல்லாம் இவருக்கு கல்வி ஞானத்தை கொடுன்னு துஆ செஞ்சு, குர்ஆனுடைய ஞானத்தை கொடு, அதன் விளக்கத்தை கொடுன்னு கேட்ட உடனே காலம் முழுக்க குர்ஆனுக்கு விரிவுரைகளை தருகிற ஒரு மிகப்பெரிய திருக்குர்ஆன் விரிவுரையாளர்களின் தலைவராக அவர்கள் மானார்கள் ஆனார்கள். அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு ஓத போறப்போ சின்ன பசங்களை எல்லாம் டேய் வாங்க போலாம் அப்படின்னு சம வயது ஒத்தவங்களை எல்லாம் கூப்பிடுவாங்களாம். எல்லாரும் சொல்லுவாங்களா, ஆமா நீ இத்தனூன்னு பையன் அங்க போய் என்ன பண்ண போற, பெரிய பெரிய ஆளுங்க அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அவங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க, இவன் பெரிய ஓத போறான் அவன் அப்படின்னு சொல்லி கேலி செய்தவர்கள் உண்டு. ஆனால் என்ன ஆனது தெரியுமா? இந்த சின்ன பையன் போய் படித்த பாடம் ஒரு நேரத்தில் ஒரு காலத்தில் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெருமக்கள் கூட குர்ஆனின் விளக்கத்தை இந்த சிறுவரிடத்திலே கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போகும்போது அவர்கள் சரியாக பார்த்தால் பாலி கூட ஆகவில்லை. அவர்கள் சிறிய வயது பையன், பாலக பருவம். சின்ன வயசிலேயே ஒருவரை தேர்ந்தெடுத்தார்கள். நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், பாலைவனத்து இடத்துல சாப்பிடுறதுக்கு ஒண்ணும் இல்லாத நேரத்துல ஆடு மேய்ச்சிட்டு ஒரு பையன் இருக்கிறாரு. அந்த பையன்கிட்ட போய் பால் குடிக்கிற கிடைக்குமான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த பையன் சொன்னாரு, ஆடெல்லாம் இங்க இருக்கு, ஆனா பால் கறக்கிற மாதிரி ஆடு இல்ல, எல்லாம் மலட்டு ஆடு. மட்டுமல்ல, நான் இடையன் தான், இதுக்கு ஓனர் உக்குபான்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த உக்குபா மக்கால இருக்கிறாரு. அவர் உக்குபத்துக்கு அபி மொழித்துன்னு பேரு. எக்கச்சக்கமான ஆடு வச்சிருக்காரு. அவரு ஒரு முப்பது நாற்பது ஆடு என்கிட்ட கொடுத்துருக்காரு. நான் மேய்க்க வந்திருக்கேன். அதனால ஆட்டோட ஓனர்கிட்ட தான் நீங்க ஆடு வேணா கேட்கணும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், பசிக்குதுப்பா, பால் இல்ல, நீ பாலே கறக்காத ஆடு கொடு, நாங்க பால் கறந்துக்கிறோம். அப்போ உனக்கு ஓனர்கிட்ட ஒண்ணும் சொல்ல வேண்டியது இல்ல, இருக்கிறதுக்கு தானே ஓனர்கிட்ட கேட்கணும், நாங்க தான் இல்லாத பாலை கொண்டு வர்றோமே. அந்த பையன் யாரோ இது வித்தியாசமானவங்கன்னு புரிஞ்சுட்டு ஆடு கொடுத்துட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ துவா செய்தார்கள் பால் கறக்கிறப்போ. கறந்துட்டு ஆட்டுக்கு பால் கறக்கிற மடு எங்கே இருக்குமோ அங்கே தண்ணீரை தொளித்து துவா செய்தார்கள். உள்ள இருந்து உத்தரவு வந்த மாதிரி மடு வெளியிலே வந்தது, கறப்பதற்கான மடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கறந்தார்கள், பால் குடித்தார்கள், மற்றவர்களுக்கும் கொடுத்தார்கள். திரு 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 திருன்னு அந்த பையன் பார்த்துட்டே இருக்கிறார். இத வயசு எட்டு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடெல்லாம் கொடுத்த எங்களுக்கு வயிறு நிரம்பிடுச்சு, உனக்கு ஏதாவது வேணுமா கேளுன்னு கேட்டாங்க. அந்த பையன்ட, எட்டு வயசு பையன்ட. அவரு ரொம்ப விவரமான பையன், ஆடு மேய்க்கிற இடையர் அல்ல, ரொம்ப அட்வான்ஸா உள்ளவர் அவர். அவர் கேட்டாரு, அல்லிம்னி யா ரசூலல்லாஹ் கலிமத்தல்லத்தி குல்தஹா இந்தமா தஹ்லுப். அல்லாஹ்வின் தூதரே, நீங்க ஆட்டுக்கு பால் கறக்கிறப்ப ஏதோ அங்க சொன்னீங்கல்ல, அது என்ன சொன்னீங்கன்னு சொல்லி கொடுங்க. அவர் எல்லா ஆட்டுலயும் பால் கறந்துடலாம்னு முடிவு பண்ணிட்டாரு. அதாவது சும்மா பால் கொஞ்சம் கேட்டா பால் கொடுத்துருவாங்க, சாக்லேட் கேட்டா சாக்லேட் கொடுப்பாங்க. துவாவை வாங்கி வச்சுட்டா எல்லா ஆட்லையும் நம்ம கறந்து ஊத்திடலாம்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு, அதை சொல்லி கொடுங்கன்னு கேட்டார். அப்போ நபிசல்லாசன் கேட்டாங்க, இன்னக குலாமுன் முஅல்லம், நீ என்ன கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு சிறுவனை போல இருக்கிற, ஆடு மேய்க்கிற பையன் மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி தோல்ல கை போட்டு, நீ ஆடு மேய்ப்பவன் அல்ல, நீ ஞானம் பெற வேண்டியவன் வான்னு கூட்டிட்டு வந்தாங்க. வந்து உருவாக்கினார்கள், இல்மு கொடுத்தார்கள். இன்றைக்கு வார்த்தைக்கு வார்த்தை நாமெல்லாம் ஹதீஸ் நூல்களில் படித்துக் கொண்டிருக்கிற அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தான் அந்த எட்டு வயது சிறுவன். ஒரு இப்னு அப்பாஸை எட்டு வயதிலே தேர்ந்தெடுக்கிறார்கள். ஒரு இப்னு மஸ்ஊதினுடைய கல்வி புலமையை, ஞானத்தை பெற்றுக் கொள்ளுகிற ஆற்றல் அவரிடத்திலே இருக்கிறது என்பதை ஒரு எட்டு வயதிலே புரிந்து கொள்ளுகிறார்கள். சின்ன வயசிலேயே இந்த ஐடென்டிஃபை பண்றதுமாங்கல்ல, தனித்திறமையை கண்டறிவதுங்கிறாங்கல்ல, அந்த வேலையை ரசூலுல்லாஹ் செய்து கல்விக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் ஒதுங்கியது. ஜிஹாது செய்கிற சஹாபிகளை நான் பேசல, வணிகத்திலே கொடிகட்டி பறந்த சஹாபிகளை பேசல, கல்வியை எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த பிளாட்ஃபார்முக்கு கடத்தியவர்கள் ஒரு சில சஹாபாக்கள். அதுல இந்த அப்துல்லாக்கள் எல்லாம் அடங்கும். இன்னொரு அப்துல்லா இருக்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரத்தம் குத்தி எடுத்தார்கள். முதுகுல கொம்பு வச்சு குத்தி கெட்ட ரத்தத்தை எடுக்கிறது. இப்போ எல்லாம் கப்பிங் தெரப்பின்னு சொல்றாங்க. அத ஹிஜாமா, அந்த ரத்தம் குத்தி வாங்குறது. ரசூல்லா எடுத்துட்டு கெட்ட ரத்தம், அது அவங்க உடம்புல இருந்து எடுத்த ரத்தம் ஒரு கிண்ணத்துல கொடுத்து, அந்த பையனும் ஒரு எட்டு வயசு பையன் தான், கூப்பிட்டுட்டு இந்தா இத கொண்டு போய் யாரும் பார்க்காத இடத்துல ஊத்திரு. பைத்துலம் யராக்க அகதுன் வலம் யரவு அஹதுன், அதையும் யாரும் பார்க்க கூடாது, தூக்கிட்டு போற ஒன்னையும் யாரும் பார்க்க கூடாது, கொண்டு போய் ரத்தத்தை எங்கேயாவது திருடு. அவர் போய் ஒரு மரத்தடியில் நின்று யோசனை பண்றாரு. ரசூலுல்லாவுடைய எச்சில எல்லாரும் குடிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிச்ச ஒது செஞ்ச கை கால் கழுவுன தண்ணியை எல்லாரும் குடிக்கிறாங்க, நம்ம ஏன் இந்த ரத்தத்தை குடிக்க கூடாது, ரசூலுல்லாவோட பரக்கத்தெல்லாம் நமக்கு வந்தாலும் வந்துருமேன்னு எட்டு மணி எட்டு வயசுல யோசிச்சிருக்காருல்ல, அவர் பாட்டுல குடிச்சிட்டார். ரசூலுல்லாட்ட வந்துட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரியாதுன்ட்டு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அவர்தான் பின்னாலே அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, வயசு எட்டு. மத தஸ்னா இப்னு ஜுபைர், ஏய் ஜுபைருடைய மகனை என்ன பண்ண நான் கொடுத்தத? ஒரு மாதிரியா பதில் சொன்னார். யா ரசூலல்லாஹ் சனஅது கமா அமர்த, நீங்க சொன்ன பிரகாரம் செஞ்சுட்டேன். என்ன நான் என்ன செஞ்சேன், நீ என்ன செஞ்ச? இல்ல நீங்க சொன்னீங்கல்ல லம் யராக அஹதுன் வலம் யரவு, உன்னையும் யாரும் பார்க்க கூடாது, அதையும் யாரும் பார்க்க கூடாது, அந்த மாதிரி இடத்துல போட்டிருந்தீங்க, நான் அந்த மாதிரி இடத்துல போட்டேன். திரும்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, மா தஸ்னா இப்னு ஜுபைர், உண்மை சொல்லி என்ன பண்ண? ஷரீப்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரை குடிச்சிட்டேன். ஃபகால லன் தமஸ்ஸக அன்னார், அல்லாஹ்வின் தூதர் சொன்ன வார்த்தை, உன்னை நரக நெருப்பு தீண்டாது. அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுவை அன்றைக்கு அடையாளம் பார்த்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பின்னாலே அவர்களுக்கு இல்மு தரப்பட்டு கல்வியை ஏந்தி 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 இந்த உலகத்தில் மிகப்பெரிய கல்வியாளர். சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு அப்துல்லாவையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்விக்காக தேர்வு செய்கிறார்கள். தேர்வு செய்கிற போது இவர் மூலமாக கல்வி போனால் இது அடுத்து தலைமுறை தாண்டி போகும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரியும். அதே எட்டு வயசு ஏழு வயசு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் பையனை சபைக்கு கூட்டிட்டு வர்றாங்க. அவருக்கு பேர் அப்துல்லா, அப்துல்லா இப்னு உமர். கூட்டிட்டு வந்து சபையில உட்கார வைப்பாங்க. ரசூலுல்லாஹ் ஏதாவது கேள்வி கேட்பாங்கல்ல, அப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் கேட்டாங்க. இது பிரபலமான ஹதீஸ், புகாரில பல இடங்கள்ல இந்த ரிவாயத்து அறிவிப்பு திரும்ப திரும்ப வருது. ஒரு மரம் இருக்கு, அந்த மரமும் முஸ்லிமும் ஒண்ணு. எந்த மரம் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மரத்துக்கு இலை விழுகாது, அந்த மரம் வருஷம் பூரா பழம் தரும். எந்த மரம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க.
எல்லாம் பெருசா சில நேரம் தோல்ல துண்டை போட்டு அலமாரியெல்லாம் தொலாவும் நம்ம. அந்த மாதிரி பக்கத்துல இருக்கிற பேரிச்சம்பழத்தை தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த மரத்தை அதை விட்டு போட்டு அந்த மரம் இந்த மரம்னு தூர தூரமா உள்ள மரம் எல்லாம் சொன்னாங்க. இவர் எட்டு வயசு பையன், இவர் சொல்றாரு, எனக்கு பதில் தெரியுது, பேரிச்சம்பழ மரம்னு சொல்லணும்னு என் வாய் வருது, பெரியவங்க எல்லாம் இருக்கிறப்ப நாம எப்படி சொல்றதுன்னு பேசாம இருந்துட்டேன். வீட்டுக்கு போறப்ப நான் எங்க அத்தாட்ட சொன்னேன், யார்கிட்ட, உமரதி எல்லான்னுட்ட, இந்த மாதிரி எனக்கு பதில் தெரியும் சொல்லலான்னு பார்த்தேன், பெரியவங்க எல்லாம் இப்படி இருக்கிறப்போ நாம சொல்லக்கூடாதே அப்படின்னு சொல்லி இருந்துட்டேன்னு. நீ சொல்லி இருந்தீன்னா எனக்கு உலகத்துல எல்லாத்தையும் விட அதுதான் பெரிய பெருமையா இருந்திருக்கும்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுபிராயத்திலே அடையாளம் கண்ட சஹாபி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நான் முடித்து விடுகிறேன், கடைசிக்கு வந்து விட்டேன் அன்பிற்குரியவர்களே. இந்த வரிசையில் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு நேரடியா டைரக்டா ரசூலுல்லாஹ் வாயில இருந்து எழுநூறு ஹதீஸ்களை எழுதி அஸ்-சஹீஃபத்து சாதிகான்னு சொல்லி ஹதீஸ் கலையிற்கு ஒரு ஒரு டர்னிங் பாயிண்டை, ஒரு மைல் கல்லை உருவாக்கி தந்தவர்கள் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு அல் ஆஸ். இவர்களை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்த போது இவங்க வயசு பத்துக்கு கீழே, எட்டு வயசு பத்து வயசாக இருக்கிற போதே இவன் மூலம் கல்வி பரவ வேண்டும் என்று முடிவெடுத்து கொடுக்கப்பட்டது. நான் அதைத்தான் சொல்லுகிறேன். இன்றைய மௌலவிகள் வெறுமனே இவர்களின் முயற்சியில் மௌலவிகளாகவில்லை, இவர்களின் பெற்றோரின் ஒத்துழைப்பில் மட்டும் மௌலவியாகவில்லை, இந்த நிர்வாகத்தினுடைய செலவினங்களாலும் மட்டும் மௌலவியாகவில்லை, இந்த ஓதி கொடுத்த உஸ்தாதுமார்களினுடைய பாடம் நடத்துதலால் மட்டுமே, கற்பித்தலால் மட்டுமே அவர்கள் மௌலவியாகவில்லை. எல்லாத்துக்கும் மேல ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த கல்வியை அடுத்தடுத்த பிளாட்ஃபார்முக்கு கியாமத்து வரை இது போகும். இந்த ஆறு பேர் இனி அடுத்த பத்து பேர், அடுத்த பத்து பேர், அடுத்த நூறு பேர் போய்கொண்டே இருக்கிற இந்த தொடரின் சங்கிலியிலே இன்றைக்கு ஒரு ஆறு ரஹ்மானிகள் தங்களை இணைத்துக் கொள்ளுகிறார்கள். இதற்கு முன்னாலே பேசிய உலமாக்கள் சொன்னது போல ஒரு நீண்ட பாரம்பரியம் ரஹ்மானி உலமாக்களுக்கு இந்த மண்ணிலே இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் இந்த மதரசாவை கபூல் செய்வானாக, இங்கே பட்டம் பெறக்கூடிய இந்த மௌலவிகளை கபூல் செய்வானாக. இந்த ரஹ்மானி உலமாக்கள் மூலமாக என்னென்னவெல்லாம் சேவைகள், மார்க்க சேவைகள் நடைபெற வேண்டுமோ அந்த சேவைகளை எல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் இந்த மண்ணிலே இவர்களை கொண்டு நடத்துவானாக. பட்டம் பெறக்கூடிய இந்த மௌலவிகள் ஹயாத்து உள்ள வரைக்கும், கடைசி உயிர் மூச்சு உள்ள வரைக்கும் இந்த மார்க்கத்திற்கு பணியாற்றுவதற்கு அல்லாஹ் இவர்களுக்கு தௌஃபீக் செய்வானாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து நான் என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன்.